Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் போரோசில் பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால போரோசில் லிமிடெட் கம்பெனியை நம்ம வந்து எடுத்து இப்போ நம்ம வந்து பேசுவோம். இதை வந்து இதில் கம்பெனியோட ஃபினான்ஷியல் அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி கம்பெனியோட பெர்ஃபார்மன்சஸ் என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கம்பெனி வந்து ஃபஸ்ட்டு குவார்ட்டருடைய ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான ஃபஸ்ட்டு குவார்ட்டர் ரிசல்ட் வந்து க்ரோத் இருக்குது. அதே மாதிரி செகண்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட்டில் க்ரோத் இல்லை, ரெவென்யூ க்ரோத் இல்லை. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கெப்பாசிட்டியை வந்து கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷனை வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இதில் நான் அவங்களுடைய இதிலிருந்து நான் படிச்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷனே நடக்குது. இப்போ வந்து ஆயிரம் டன்னு ஏதோ ஒரு இதில் இருக்கிறத வந்து ரெண்டாயிரத்துக்கு மாற்ற போகிறாங்க. கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷனே நடக்குது. இப்போ அதுக்கு ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே கொண்டாடுவோம். இப்போ அது போக ப்ராடக்ட் பார்ட் போர்ட்ஃபோலியோ எக்ஸ்பேன்ஷனும் அவங்க வந்து கொண்டு வர போகிறாங்க. வேறு சில ப்ராடக்ட்லாம் அவங்களுடைய ப்ராடக்ட் லைனப்பில் எடுத்துக்க போகிற இது வந்து ஆட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. ஸோ இப்போ ஒரு company expansion plus product portfolio வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க, கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க அவங்க டிமாண்டை பெர்சீவ் பண்ணாமல் இந்த இடத்துல முதலீடை கொண்டு போய் உள்ளே போட மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, இப்போ இந்தியாவில் வந்து மார்க்கெட்டில் இவங்களுடைய ட்ரெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க, ஒரு அர்பன் மெட்ரோ அண்ட் அர்பனில் போரோசில் ஓகேவாக இருக்கும். அவங்க அங்கே வந்து ஓரளவுக்கு ரீச் ஆயிருக்கும். அங்கேயுமே எல்லா கிளாஸ் ஆஃப் பீப்புள்ஸ்லையும் வந்திருக்கா அப்படின்னு சொன்னால் நம்ம அதை யோசிக்கக்கூடியதாக இருக்குது. நம்ம மெட்ரோ அண்டு அர்பனை தாண்டி கொஞ்சம் இந்த செமி அர்பன் ரூரல்குள்ளெல்லாம் வந்தோம்னா போரோசிலை பற்றி அதிகமாக தெரியாது. பாத்திர கடையில் இருக்கலாம், ஆனால் நமக்கு தெரியாது. இப்போ நம்ம வந்து பிளேட் வாங்குகிறோம், அப்படி தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ இவங்க வந்து மார்க்கெட் பொசிஷனிங் வந்து என்ஹான்ஸ் பண்ணணும், கெப்பாசிட்டி என்ஹான்ஸ் பண்ணுறாங்க. இப்போ என்ன அப்புறம் இந்த கெப்பாசிட்டி என் எக்ஸ்பேன்ஷன் அண்டு வந்து ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோ எக்ஸ்பேன்ஷன் அப்படின்னு சொன்னாக்க அந்த ச கேட்டகரி வந்து நம்ம இன்கம் கேட்டகரி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அது எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கும். அதனால இவங்களும் எக்ஸ்பேண்ட் ஆயிருப்பாங்க. ப்ளஸ் குளோபல் ப்ரெசன்ஸ் இருக்குது. யூரோப்பியன் நேஷன்ஸ் எடுக்கிறாங்க, ஏஷியாஸ் எல்லாருமே எடுக்கிறாங்க. குளோபல் ப்ரெசன்ஸ் இருக்குது. அதனால எங்கே டிமாண்ட் இருந்தாலும் இங்கேருந்து அவங்க சப்ளை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். ஸோ இப்போ இவங்க வந்து ஃப்யூச்சரில் இவங்களுக்கு நல்ல ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் இதில் வந்து ஒரு த்ரெட்டை நம்ம பார்க்கணும். இதெல்லாம் டியூரபிள் குட்ஸு. டியூரபிள் குட்ஸு ரிப்பீட்டடாக வந்து பார்த்தோம்னாக்க உடனே உடனே பர்ச்சேஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நம்ம யோசிக்கக்கூடியதாக இருக்கும். இதோட பர்ச்சேசிங் சைக்கிள் என்னங்கிறதே எனக்கு தெரியல. இப்போ ஆட்டோமொபைல் எடுத்தோம்னா பதினஞ்சு வருஷம் நம்ம சொல்லிடலாம். அதில் ஏர்லி ஸ்டேஜில் இருக்கிறவங்க ஏழு வருஷம் எட்டு வருஷத்துலேயே மாற்றுவாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். பட் இதில் வந்து பர்ச்சேஸ் சைக்கிள் எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெரியலை. பர்ச்சேஸ் சைக்கிள் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு ப்ராடக்டை வாங்கி வச்சுட்டு அந்த டப்பர் வேறோ இல்லாட்டி ஸ்ரீராம் பெட்டோ இதெல்லாம் வந்து இருந்தது ஒரு காலத்தில் பீக்கில் போச்சு, அதுக்கப்புறம் அது அப்படியே டவுன் ஃபால் ஆச்சு. இப்போ இவங்களும் அதை மாதிரி எந்த லெவலில் பீக்கில் போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாப்புலேஷன் க்ரோத் எக்ஸ்பேன்ஷன் இருக்குது, அதே மாதிரி இன்கம் கிளாசிஃபிகேஷன் அந்த கிளாஸஸ் குரூப்ஸ் வந்து கேட்டகரிஸ் வந்து எக்ஸ்பேன்ஷன் இருக்குது. அதனால இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, டிமாண்ட் இருக்குது அப்படிங்கிறதுல நம்ம மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸை நம்ம பார்க்கலாம். பார்க்கும்போது ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ் ப்ரைஸ் டார்கெட்டை நானூற்றி அறுபத்தி எட்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூற்றி பதினேழுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் அந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்குது. நம்ம இங்கே நோட்டிஃபை பண்ண வேண்டியது பிஇ ரேஷியோ எழுபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு, பிபி வந்து எட்டு புள்ளி ஆறுங்கிற லெவலில் இருக்குது. இது வந்து ஒரு கோர் ப்ராடக்ட் கிடையாது. இது வந்து உட்டன்ஷியல் உட்டன்சில்ஸ் யூட்டிலிட்டி இருக்கும், எண்டு டு எண்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து மேலே ஏற்றியே கொண்டு போவானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கவனத்தை நம்ம வந்து ஒரு கவனத்தை நம்ம இந்த இடத்துல வச்சுக்கணும். அந்த புரிதலையும் நம்ம சேர்த்து வச்சுக்கணும். இந்த இடத்துல டிசிஷன் எடுக்கும்போது நம்ம கரெக்டாக எடுக்கிறோம். இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னா கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ஒரு அனாலிசிஸ் அவர் பை கொடுத்துருக்குறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை பார்க்கும்போது இருபத்தி நாலு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு, பத்து பர்சன்ட் ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே இடத்துல கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு அறுபது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் அப்படியே டபுள் ஆயிருக்கு, ஒம்பது கோடியிலிருந்து அப்படியே பதினெட்டு கோடிக்கு மாறி இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் புள்ளி எட்டுலேருந்து புள்ளி ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று புள்ளி அஞ்சுக்கு மாறி இருக்கு, அதுவும் டபுள் ஆயிருக்கு. ஆனால் இபிஎஸோட டிடிஎம் வந்து பார்த்தோம்னா டபுள் ஆக அதுக்கு ஏற்ற மாதிரி க்ரோத் இல்லை, அது வந்து கீழே தான் இபிஎஸோட டிடிஎம் கம்மியாயிருக்கு. அப்படி கம்மியாக ஆனதுனால முதல்ல கரெக்ஷனுக்கு போட்டு விடு, அதுக்கப்புறமா நம்ம வந்து ஏற்றுறதை ஏற்றிக்கலாம் அப்படிங்கிறத பா அந்த மாதிரியான முடிவுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அதாவது இந்த குவார்ட்டருக்கு இறக்கி விட்டு அடுத்த குவார்ட்டருக்கான டிடிஎம் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கம்மியாகிறதுனால அது கொஞ்சம் கீழே இறக்கி விட்டுரு, அப்புறம் தேர்ட் குவார்ட்டருக்கு உண்டான டிடிஎத்துக்கு ஏற்ற மாதிரி மேலே ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி மார்க்கெட்டில் வந்து முடிவு அவங்க வந்து ட்ரெண்டை மூவ் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் இபிஎஸோட க்ரோத்து எது கியூ டு கியூ க்ரோத் பார்த்தோம்னா எண்பத்தி எட்டு பர்சன்ட் இருக்குது. எண்பத்தி எட்டு பர்சன்ட் இங்கே இருக்குது, எண்பத்தி எட்டு பர்சன்ட் இருக்குது. அது இது பாசிட்டிவாக இருக்குது. அதனால சப்சிக்வெண்ட்டாக தேர்ட் குவார்ட்டரோட ரிசல்ட் கம்மியானா கூட ஃபோர்த் குவார்ட்டரில் ரிசல்ட் தூக்கும்னா மேலே தூக்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
எஃப்ஐஎஸ் புள்ளி ஒம்பது பர்சன்ட் புள்ளி தொண்ணூற்றி ஒரு பர்சன்ட் வந்து டிக்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம இந்த இபிஎல் த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஷீட்டில் நம்ம ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். நமக்கு வந்து இந்த இதுக்கு வந்து நம்ம கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது கிட்டத்தட்ட நூற்றி அறுபதுலேருந்து இரநூத்தி முப்பது அப்படிங்கிற லெவல் தான் கிடைக்குது. இது யதார்த்த சூழலுக்கு நமக்கு ஒத்து வரலை. அதனால நம்ம பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜி போகிறோம். பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜி நம்ம போகும்போது அதில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் லெவல்ஸ் எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ பிரேக் பாயிண்ட்டுங்கிறது நானூற்றி அஞ்சு. இவன் ஏற்கனவே பிரேக் பாயிண்ட்டை கரெக்டாக இங்கே உடச்சி மேலே வந்து ஆர் ஒன்னான நானூற்றி ஐம்பத்தி ஒன்று டு நானூற்றி எழுபத்தி ஒம்போதையும் கிராஸ் பண்ணி ஆர் டூவான ஐநூற்றி ஏழுலேருந்து ஐநூற்றி இருபத்தி நாலு கிட்டக்க போயிட்டு அதில் மிட் பாயிண்டோட லெவலோட திரும்பி வந்திருக்கிறான். ஆர் ஒன்னையும் உடச்சிட்டான். இப்போ நமக்கு வந்து என்னன்னாக்க அட்லீஸ்ட் பிரேக் பாயிண்ட் நானூற்றி அஞ்சில் சப்போர்ட் எடுக்கணும். இதை மாதிரி சப்போர்ட் எடுத்து மேலே ஏறினாங்கன்னா மிகப்பெரிய த்ரெட் இருக்குது. ஏன்னா டவுன் ட்ரெண்டு ஃபாலிங் ட்ரெண்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இதோட ஆர் ஒன்னோட லோ பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு அப்படியே கீழே இறங்கிடுவான். அதை நம்ம பார்த்து போட்டோம்னாக்க இவன் வந்து மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்கிறான்னே வச்சுக்குவோம். இது டவுன் ட்ரெண்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால் மேலே கரெக்ஷன் வந்து இப்படி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றுங்கிற லெவலோடைய கரெக்ஷனை போட்டு திருப்பி சப்போர்ட் ஒன்றுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. டவுன் ட்ரெண்டாக இருந்தாங்கன்னா. டவுன் ட்ரெண்டாக இல்லை அப்படின்னு சொன்னாக்க கிராஜுவலாக மேலே ஏறி ஆர் த்ரீயான ஐநூற்றி ஏன்னா ஆர் டூ ஆல்ரெடி அச்சீவ் பண்ணிட்டான். டபுள் டபுள் டாப் வைக்கிறேன்னாக்க ஆர் டூ வரைக்குமோ இல்லாட்டி இது வந்து நான் மேலே எடுத்துகிட்டு போகிறேன்னா ஆர் த்ரீ வரைக்குமோ வைக்கலாம். ஹெட் அண்ட் ஷோல்டர் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் இந்த மாதிரி தான் வரும். இப்போ நம்ம இந்த பேட்டர்ன் வந்து ஹெட் அண்ட் ஷோல்டர் சப்சிக்வெண்ட்டாக மார்க்கெட்டில் கீழே அடித்து இறக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த பேட்டர்ன் ஃபார்ம் ஆச்சுன்னா ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆகும். இந்த இடத்துல தெரியுதா, ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆகும். அதனால இப்போ நமக்கான ஸ்கோப் வந்து என்ன இருக்குன்னாக்க நானூற்றி அஞ்சு பிரேக் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுத்து ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆகும் நானூற்றி ஐம்பத்தி ஒன்று இந்த ரேஞ்சில் ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆகாமல் மேலே இழுத்துட்டு போயிட்டாருன்னா மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போவும் டபுள் டாப்பில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். டபுள் டாப் வைக்காமல் மேலே இழுத்துட்டு போனோன்னா ஆர் த்ரீக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இல்லையா இப்படியே வச்சுட்டு sub head and shoulder form ஆனா சப்போர்ட் ஒன்று மாத்திரம் இல்லை, சப்போர்ட் ரெண்டுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ சப்போர்ட் ஒன்றுங்கிறது அதோட ரேஞ்ச் வந்து மூணாயிரத்தி எழுநூற்றி மூணா முந்நூற்றி எழுபத்தி ஒன்றுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி ஒன்று, சப்போர்ட் டூ முந்நூற்றி நாலுலேருந்து இரநூத்தி எண்பத்தி ஆறு, சப்போர்ட் த்ரீ இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது தான். ஆனால் நமக்கு வந்து இது நம்மளுடைய கால்குலேஷனுக்குள்ளே வந்து அட்ஜஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் கீழே இறங்கும். அது நம்ம இபிஎஸோடைய லெவலில் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து சப்போர்ட் த்ரீங்கிறது இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு அந்த ரேஞ்ச் வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்குங்கிறது நம்மளுடைய தகவல். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.